குறை சொல்றோமாங்கிறது நமக்கு தெரியாமையே வந்து நாம அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப வந்து வாழ்க்கைய பாத்தீங்கன்னா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சாதாரணமா யாராவது ஒருத்தர் கேட்டீங்கன்னா சில பேரும் நான் நான் சூப்பரா நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ இருக்கேங்க, நாள் போயிட்டு இருக்கு, காலையில எழுந்தாலே இது சரியில்லை அது சரியில்லை, பால்காரர் லேட்டு, இது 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 இல்லை, உடம்பு ஒத்துழைக்க மாட்டே, இப்படி காலங்காத்தாலேயே வந்து சொல்லுவாங்க. அதாவது இதுல ரெண்டு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து எழுந்து நான் சூப்பரா இருக்கேன்னு சொல்றதும் ஒண்ணு, இன்னொன்னு வந்து இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறதுன்னு சொல்லுவோம். குறைபாடுன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்போம் நம்மளை பத்தி. இந்த சொல்லிக்கிட்டே இருக்கோங்கிறது யாரை பத்தினா, ஒண்ணு நம்மளை பத்தி நாம சொல்றோம், இல்லைன்னா மத்தவங்களை பத்தி நாம சொல்றோம். அதாவது இப்ப வந்து நாம குறைபாடுன்னு சொல்றதே ரெண்டு வகையா இருக்கு. ஒண்ணு இப்ப நான் சொல்ல மாதிரி நம்ம பத்தியே புலம்பிக்கிறது, நான் சரியில்லை உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்ப பால்காரன் லேட்டு, பேப்பர்காரன் லேட்டு, கரண்ட் சரியில்லை, இது பண்றவங்க யாருமே வேலையை சரியா பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மத்தவங்களை குறை கூறிக்கொள்றது. இந்த ரெண்டுமே நமக்கு இருக்கு. அடுத்தது வந்து நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு வந்து ஹம் மத்தவங்களை மதிப்பீடு பண்றோம். ஓ இவங்க இப்படியா, ஓகே ஓகே. அதாவது வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு நல்லா ஒரு காஸ்ட்லி சாரி கட்டிட்டு போனாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உடனே சொல்லுவோம், அவங்க எல்லாம் என்னப்பா பெரிய ஆளு, ஓஹோ அவங்க எல்லாம் நிறைய பணம் வந்து செலவழிக்கக்கூடியவங்க, அவங்க பணக்காரங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இல்ல வந்து கொஞ்சம் ஸ்டைலா வந்து ட்ரெஸ்ஸை பண்ணிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த ட்ரெஸ் பண்ணிட்டு போகும்போது அவங்க வந்து என்ன சொல்லுவோம் நம்ம அப்படின்னா, ஆஹ் வந்து இவங்க என்ன இவ்வளோ ஸ்டைலா போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து சொல்லுவோம். அதாவது இவ்வளோ ஸ்டைலாக வந்து இப்படி இப்படி அல்ட்ரா மாடர்னா இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்களே, இப்படி இருப்பாங்களா அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆனா நமக்கு உண்மை நிலை என்னன்னு தெரியாது. அதாவது வந்து அவங்க வந்து அன்னைக்கு வந்து அந்த ட்ரெஸ் கோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அன்னைக்கு அவங்க அப்படி போட்டுட்டு போகணும்னு இருக்கா, இல்ல வந்து அவங்க வந்து அந்த புடவையோ நகையோ மத்தவங்க கிட்ட வாங்கி போட்டிருக்காங்களா, இல்ல அப்படி வந்து அவங்க வாங்கிட்டு போட்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கா, நமக்கு எந்த விஷயமுமே தெரியாது. ஆனா வந்து நாம வந்து டக்குன்னு அப்படி வந்து ஒரு ஆஹ் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துறோம், ஓ அவங்க அப்படிதான் அப்படின்னு நாமளாவே நமக்கு முடிவு பண்ணிக்கிறோம். அதை வந்து மத்த யார்ட்டையும் சொல்றதுக்கு தேவையில்லை, நாம வந்து அதை முடிவு பண்ணிக்கிறோம். இப்ப அதே மாதிரி இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இப்ப வந்து நிறைய வந்து இப்ப டாக்குமெண்ட்ரிஸ் அதெல்லாம் வந்து நம்ம பாக்குறது, அமேசான் பிரைம், அப்புறம் நெட்ஃபிளிக்ஸ், அந்த மாதிரி பல இடத்துல பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரிஸ்லோ இல்ல படமோ பாக்குறோம். நம்ம படம் பார்க்கும்போது ஒரு படத்தோட பேரை பார்த்தோம்னா அடுத்தது நமக்கு வந்து என்ன வந்து நினைவு வருது, ஓ அதுக்கு என்ன ரேட்டிங் இருக்கு பாரு, அது எவ்வளவு கொடுத்துருக்காங்க, நாலு கொடுத்துருக்காங்களா, ஆறு கொடுத்துருக்காங்களா, எட்டு கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். உடனே ஏழு எட்டு அப்படின்னு சொன்னோம்னா இமீடியட்டா நம்ம போய் அதை வந்து பாத்துருவோம்.
ஏன்னா அவ்வளோ ரேட்டிங் இருக்கு, அத்தனை படியும் இருக்கு அப்படின்னு சொல்றோம். அது எப்படி வருது? யாரோ ஒருத்தர் வந்து அந்த படத்தை வந்து ஒரு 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 ஐநூறு பேரோ ஒரு எழுநூறு பேரோ ஒரு படத்தை பார்த்து அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது அவங்களோட ஓன் ஐடியா, அவங்களோட ஓன் பர்செப்ஷனால வந்து நமக்கு இது இப்படி இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சேர்த்துதான் நமக்கு ரேட்டிங்னு சொல்லி போடுறோம். நம்ம அதை நம்பிக்கிட்டு நம்ம போய் பாக்குறோம். சில சமயம் வந்து ரேட்டிங் குறைய குறைச்சலா இருக்கக்கூடிய படங்கள் எல்லாம் கூட இப்ப நம்ம பார்த்தோம்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா வந்து நாம என்ன பண்றோம், மற்றவங்க என்ன ஜட்ஜ் பண்றாங்க அதை பத்தியும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே அந்த வாழ்க்கையில கூட நம்ம போறோம். அதாவது வந்து இந்த குறைபாடு சொல்றது, இந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றதுமே ரெண்டுமே நமக்கு வாழ்க்கையில வந்து குறைக்கணும். ஏன்னு கேட்டானா அது இல்லாம வாழ பழகிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வாழ்க்கையில வந்து நமக்கு எழுபது எண்பது பர்சன்ட் ஆகுது நம்மளோட வாழ்க்கையே இதை பேஸ் பண்ணி தான் போகுது. அதான் ஒண்ணு ஒருத்தரை பத்தி நம்ம ஜட்ஜ் பண்றோம், இல்ல நம்மளை பத்தியே நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கிறோம். மத்தவங்க பத்தி பண்றது வேற விஷயம், நம்மளை பத்தியே நம்ம பண்றோம். செல்ஃப் கிரிட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு எதுவுமே வராது, நான் சரியாவே பண்ண மாட்டேன், எனக்கு தைரியமே இல்லை, அந்த மாதிரி நம்மளையே நம்ம ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி நம்ம குறைச்சிக்கிறோம். அதனால வந்து இதுல என்ன ஆகுது, ஜட்ஜ்மெண்ட் பண்ணாலும் குறைபாடு பண்ணாலும் ரெண்டுமே அது வந்து நம்ம வந்து அஃபெக்ட் பண்றது. நம்ம தியானம் பண்ணும்போது அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டோ கம்ப்ளைண்ட்ஸோ நம்ம இல்லாம போறோம். இருக்கிறது இருக்கிறதாக நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போறோம். அதாவது வந்து இப் இப்ப வந்து எப்படின்னு கேட்டாங்கன்னா, இப்ப வந்து நம்ம இன்னொருத்தரை பத்தி ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது நம்ம நினைக்கிறோம், நம்ம எல்லாருமே நம்ம அவங்கள மாதிரி தானே, நாம அவங்க எல்லாமே வந்து ஒன்னாக ஒன்று இணைந்து இருக்கிறோமே, எதுக்கு அனாவசியமா நம்ம வந்து வார்த்தையை வந்து ஆஹ் சொல்லணும், எதுக்கு நம்ம அனாவசியமாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து நமக்கு வந்துடுறது. இந்த மாதிரி இன்னொன்னு குறைபாடு சொல்லும் போது இயற்கையோட நிலையில எல்லாமே கரெக்ட் தான். நம்ம சில சமயம் வந்து இயற்கை இப்படி பண்ணுதே அப்படி பண்ணுதேன்னு சொல்லும் போது அதுக்கு பல தடவை அதுக்கு பின்னாடி நாம வந்து காரணமாக இருந்திருக்கோம். நாமன்னா நாம டைரக்டா கிடையாது, நம்ம மனித இனம் வந்து அதுக்கு பின்னாடியாக இருக்கலாம். ஆனால் அதனால வந்து நம்ம எதையுமே வந்து புரிஞ்சிக்காமையோ இது பண்ணாமையோ நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணாம இருக்கிறது வந்து நமக்கு நல்லது. அது இன்னொன்னு வந்து இது எதுக்கு வந்து அடுத்தபடியாக இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு இந்த மாதிரி குறைபாடு சொல்றோமோ வாழ்க்கையை ஆனந்தமா நம்ம போயிடுறோம். இன்னொருத்தரை பற்றி மதிப்பீடு பண்ணும்போது நமக்கு எண்ணமெல்லாம் அதுலயே போறது. நமக்கு எண்ணத்தை பத்தி நிறையாவே நம்ம வந்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒவ்வொரு வகையான எனர்ஜி இருக்கு, அதாவது ஒரு சக்தி இருக்கு. நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது அந்த சக்தியெல்லாம் நம்மளை விட்டு போயிடுது. அதான் தேவையில்லாத எண்ணம். இன்னொன்னு வந்து அந்த பேரை கேட்டாலே சில சமயம் அவங்கள பத்தி நினைவு வரும். இப்படி நம்ம பல வகையமாக நம்மளுடைய சக்தியானது விரயமாகி போறது, அதாவது வேஸ்டா போறது. அதனால வந்து பத்ரிஜி என்ன சொல்லுவாருன்னா, வாழ்க்கையில வந்து கம்ப்ளைண்டே இருக்கக்கூடாது, கம்ப்ளைண்டே யாரையும் ஜட்ஜ் பண்ணும் பண்ணக்கூடாது. அதாவது நோ கம்ப்ளைண்ட்ஸ் நோ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவார். யாரை பத்தி எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்றீங்க? கம்ப்ளைண்ட் பண்றதா இருந்தா இந்த வாழ்க்கையே கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதுதான், இந்த உலகமே கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதுதான். எதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணணும்?
எல்லாத்துலேயுமே அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்வார். அதே மாதிரி ஜட்ஜ்மெண்ட்னு பண்றது வந்து இன்னொருத்தரை வந்து எதுக்கு மதிப்பீடு பண்ணணும், தேவையே இல்லாத ஒரு சமாஜம் பண்ண வேண்டாம். வாழ்க்கை நமக்கு இனிமையாக இருக்கணும்னா, வாழ்க்கை நமக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்கணும்னா அதுக்கு வந்து இந்த ரெண்டையுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். எதை பத்தியும் குறை சொல்ல வேண்டியதில்லை, எதை பத்தி ஜட்ஜ்மெண்ட் பண்ணவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த கான்டெஸ்ட்ல வந்து நான் படிச்ச ஒரு சின்ன கதை வந்து நினைவு வந்தது. அதாவது கதை இல்லை, இது நடந்தது மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து சாக்ரடீஸ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கிரேக்க தத்துவ ஞானி. அந்த கிரேக்க தத்துவ ஞானி வந்து அஹ் அங்க இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சவர் வந்து ஒருத்தர் வந்து அவரை பார்க்க வர்றாரு. பார்க்க வந்த உடனே அவன் சொல்றாரு, உக்காடுறாங்க எல்லாம். அதெல்லாம் ஆன பின்னாடி நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு வந்தவர் வந்து இந்த கிரேக்க ஞானி கிட்ட சொல்றார், சாக்ரடீஸ் கிட்ட சொல்றார். அவர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே இல்ல இந்த மாதிரி இந்த விஷயம் சொல்லணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை அரைக்கும் போதே அவர் கேட்கிறார், இது வந்து உண்மையான சமாச்சாரமா அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட கேட்கிறாரு அந்த சாக்ரடீஸ். ஆஹ் இல்ல இல்ல நான் வந்து கேள்விப்பட்ட விஷயம்தான் இது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது வந்து கேக்குறாரு, அது என்ன நல்லா பாசிட்டிவா இருக்கா, நேர நேர்மறையான ஒண்ணா அப்படிங்கிறப்போ, இல்ல இல்ல அந்த மாதிரி இல்ல அது அப்படின்னு சொல்லி மழுப்புறாரு. மூணாவது வந்து அடுத்தது கேக்குறாரு, இதை நீ சொல்றதுனால எனக்கு ஏதாவது பயன் இருக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அவர் சொல்றாரு, இல்ல இல்ல உங்களுக்கு ஒண்ணும் அந்த மாதிரி பயன்லாம் இருக்கிறது இல்ல அப்படின்னு சொன்னார். அப்ப வந்து சாக்ரடீஸ் சொல்றாரு, எந்த இந்த மூணுமே தேவையில்லாத விஷயம், அது உண்மையினே உனக்கு தெரியாது, நீ எங்க இருந்து கேட்டியோ எங்க கேட்டியோ எனக்கு தெரியாது, அதை சொல்ல போறேன். ரெண்டாவது அது வந்து ஒரு ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயம் கிடையாது. மூணாவது எனக்கு வந்து அது நான் அதை கேட்கறதுனால என்னோட வந்து ஞானம் வந்து அறிவோ வந்து விருத்தி அடையுதோ இல்லையோ அதிகரிக்குதோ அதுவும் கிடையாது, எனக்கு இந்த மாதிரி மேட்டர் தேவையில்லை அப்படிங்கிறார். அப்பவும் விடாம வந்து இன்னும் ஒரு வார்த்தையை சொல்றாரு, அது உங்களுக்காக தான் சொல்ல வந்தேன், ஏன்னா உங்களோட வந்து ஒரு மாணவன் இருக்கான் இல்லையா, அந்த மாணவனை பத்தி நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்ப வந்து ஒரே வார்த்தையில சாக்ரடீஸ் சொல்றார், நான் எந்த விதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையோ மதிப்பீடையோ பண்ண தயாராக இல்லை, அவர் மாணவன்னா என்னுடைய மாணவர், அதோடு முடிஞ்சு போச்சு, தயவு செஞ்சு நீங்க எப்படி வேண்டாத ஒரு விஷயத்தை எல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அதே மாதிரி இன்னொரு தடவை வந்து ஒரு பெரிய ஞானி, அதாவது புத்த ஆஹ் ஒரு துறவி, அதாவது புத்திஸ்ட் மாங்க் அப்படின்னு சொல்லுவோம், அவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டோம்னா, நாம வந்து பேசும்போது யாரை கிட்ட வேணா பேசலாம், நம்ம வீட்டு மனுஷங்களாகவும் இருக்கலாம், இல்ல நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரராக கூட நமக்கு இருக்கலாம். யாரோட நம்ம பேசினாலும் முதல் முதல் தடவை நம்ம அவங்க கிட்ட எப்படி பேசுவோம்? இப்ப ஃபர்ஸ்டா ஒருத்தரை பார்க்கும்போது வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா, எங்க இருக்கீங்க, என் எப்படி என்ன பண்றீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவரை பத்தி நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால நமக்கு அவரை பத்தி எந்த விதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்காது. அதனால நம்ம அவர்கிட்ட பார்க்குறோம், பேசுறோம், வந்துடுறோம், அவ்வளவுதான். அவர் சொல்ற அந்த மாதிரி யாராக இருந்தாலும் தினமும் நீங்க வந்து பார்க்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தா கூட ஒன்னே ஒண்ணு மனசுல நினைச்சு வச்சுக்கோங்க, அது வந்து அவரை வந்து முதல் முதலாக பார்த்து பேசுறோம் அப்படின்னு நீங்க மனசுல நினைக்கும் போது இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து வெளியே வந்துருவீங்க. அதனால நீங்க அவர்கிட்ட என்ன பேசணுமோ என்ன பேசணுமோ அழகா அப்படி பேசிட்டு வெளியே வந்துருவீங்க. அதனால வந்து மத்தவங்க கிட்ட குறை கண்டுபிடிக்கிறதோ நம்மளை பத்தி குறை கண்டுபிடிக்கிறதெல்லாம் போயிடும் அப்படிங்கிறார். இன்னொன்னு விஷயம் வந்து அழகா சொல்றாரு, மொபைல் அடிக்குது, மொபைல் அடிக்கிறது அடிக்கும்போது மொபைலை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, ஒரு ரெண்டு நிமிடம் ஒரு நம்ம பண்றோம் இல்லையா, அந்த வந்து ஒரு லாங் பிரெத் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு மெல்ல ஸ்லோவா ஒரு நீளமான ஒரு மூச்சை எடுத்துட்டு ஒரு மூச்சை விடணும். அதாவது ஒரு மூச்சை எடுத்துட்டு ஒரு மூச்சை விடுறதுங்கிறது வந்து ஒரு சுவாசம், அதாவது ஒரு பிரெத் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு பிரெத் அதை எடுத்துட்டு நீங்க எப்படி இருந்தாலும் அந்த மொபைல் வந்து ஒரு நிமிஷமாவது ஒரு ஒரு அரை நிமிஷத்துக்கு மேல வந்து நமக்கு எடுக்கும். இது வந்து ஒரு ரெண்டு செகண்ட் தான் எடுக்கும். அந்த ரெண்டு நொடிகள்ல வந்து நீங்க மாதிரி இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸை பண்ணிட்டு அந்த மொபைலை வந்து எடுத்து பேசி பாருங்க. பேசும்போது அந்த மனிதர் என்ன சொல்லுகிறார் அப்படிங்கிறத வந்து கம்ப்ளீட்டா வந்து கேட்பீங்க. மனசை அது ஒண்ணு வச்சு அதுல கேட்க முடியும். ரெண்டாவது என்னன்னா, அவரை பத்தி எந்த விதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்காது. ஓ அவரா, அவர் தானே இப்படித்தான் ஏதாவது காலங்காத்தால எழுதி பேசிட்டு இருப்பாரு, இல்ல அவர் இதை பத்தி சொல்லுவாரு, இல்லைன்னா நம்ம இந்த உலகத்துல நடக்கிற ஏதாவது ஒரு நியூஸை சொல்லுவாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். அதெல்லாம் இல்லாம வந்து முதல் தடவையாக அவர்கிட்ட எப்படி பேசுறோமோ அப்படி பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு. அதனால நமக்கு வந்து வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், வாழ்க்கையில வந்து நாம ஒண்ணு நல்லா இருக்கணும்னா இந்த ரெண்டுத்தையுமே நாம வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது கம்ப்ளைண்ட்ஸ் கிடையாது, ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. அந்த மாதிரி நம்ம வாழ பழகிக்கணும். அந்த மாதிரி பழகும் போது நமக்கு நிறைய எனர்ஜி வந்து நம்ம உடம்புல வந்து தங்கி போறது, விரயம் இல்லாம இருக்கு. அதே மாதிரி இந்த உடல்ல வந்து நமக்கு எப்படியெல்லாம் எனர்ஜி கிடைக்கிறது, எந்தெந்த மூலங்கள் வழியாக கிடைக்கிறது, எந்த சோர்ஸ் வழியா கிடைக்கிறதுங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நம்ம மெடிடேஷனுக்குள்ள போகலாம் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு நிறைய பேர் வந்து புதுசா சேர்ந்துருக்கீங்க. அதனால வந்து இந்த மெடிடேஷனை பத்தி சிலது வந்து நான் சொல்றேன். அதாவது ஒண்ணு வந்து இந்த தியானம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான தியானம். இப்ப ஜெயக்குமார் சார் வந்து நமக்கு இந்த இதுல சொன்னார் இல்லையா, நம்ம இந்த தியானம்ங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான தியானம். அதாவது நாம சுவாசிக்கக்கூடிய நார்மலான உள் சுவாசத்தையும் வெளி சுவாசத்தையும் தான் நாம வந்து பார்க்க போறோம். அதாவது வந்து இந்த தியானத்து பேர் ஆனாபானசதி தியானம் அப்படிங்கிறது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் வந்து கண்டுபிடித்து நமக்கு கொடுத்தார். அதாவது இதுக்கு எப்படி பண்ணணும்னா கம்ஃபர்டபுளா நம்ம உட்காந்துக்கலாம், மேல உட்காந்துக்கலாம், அதாவது சோஃபாலேயோ சேர்லயோ உட்காந்துக்கலாம், இல்லைன்னா தரையில வந்து நம்ம கீழே உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு நம்ம கண்ணை வந்து நம்ம மூடிக்கிட்டு இந்த விரல்களை இப்படி ஒன்றோடு ஒன்று இணைத்து நம்ம மடிமையில வைத்து கொண்டு கால்களையும் வந்து அந்த கணுக்கால் லெவலை அப்படி கிராஸ் பண்ணிட்டு உடம்புக்கு எந்த விதமான அசௌகரியமும் இல்லாம உக்காந்துட்டு நம்மளோட நார்மலான சுவாசம் எப்படி வருது, உள்மூச்சு எப்படி வருது, வெளிமூச்சு எப்படி போகுது, இதை மட்டும் தான் நாம கவனிக்க போறோம். அப்படி கவனிக்கும் போது நமக்கு பல வகையான ஆஹ் பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கிறது.